வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழும் அறிவியலும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் தமிழருடைய அறிவியல் சிந்தனைகளை பார்த்துட்டு வரோம். அதில் குறிப்பாக சூழலியல் சார்ந்த அறிவை எப்படி தமிழர்கள் பெற்றிருந்தார்கள் என்பது ஏற்கனவே ஒரு காணொலி நான் போட்டிருக்கேன். அதனுடைய தொடர்ச்சியாக ஐந்திணை சார்ந்த தமிழருடைய வாழ்வியலை எப்படி பகுத்து அதை இலக்கியங்களில் பதிவு பண்ணி வச்சிருக்காங்கன்றதை விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூழல் அப்படின்றது நம்ம சுற்றி இருக்கக்கூடியதான் சூழல்னு சொல்கிறோம். அது மரம், செடி, கொடி, அதே மாதிரி விலங்குகள், பறவைகள் எல்லாத்தையும் உள்ளடக்கியதான் சூழல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அத்தகைய அந்த சூழலியல் அப்படின்ற அந்த நோக்கு என்பது தமிழருடைய திணை பாகுபாட்டில் மிகுதியாக இருக்கிறதுன்றதை பார்க்குறோம். நம்முடைய பழந்தமிழுடைய சூழலியல் புரிதலோடு உலகிய பார்வையும் நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற நோக்கத்தோடு தான் இதை நம்ம பதிவு பண்ணுறோம். நம்முடைய தமிழர்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று அவங்க வாழக்கூடிய அந்த இடங்களை, இந்த பூமியில் இருக்கக்கூடிய இடங்களை ஐந்தாக பிரிச்சிருக்காங்க. இந்த ஐந்தை இன்னும் நுணுக்கமாக நாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு திணையிலும் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. இந்த முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள்லாம் என்ன, இதற்கும் சூழலுக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல முதற்பொருள் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். தொல்காப்பியர் பார்த்தீங்கன்னா இலக்கியத்தில் வழங்கக்கூடிய பொருள்களை முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இதில் முதற்பொருள்ன்றது நிலம், பொழுது, இந்த ரெண்டு தான் வந்து குறிப்பிடுறாரு. முதல் எனப்படுவது நிலம், பொழுது இரண்டின் இயல்பென மொழிப இயல்புணர்ந்தோரே அப்படின்னு தொல்காப்பியம் பொருளதிகாரம் அகத்திணையில் நான்காவது நூற்பாவில் குறிப்பிடுறார். இந்த நூற்பாவில் உலகத்துல முதற் பொருளாக நிலம் பொழுது இருக்கு. இது இல்லைன்னா உலகம் கிடையாது, செயல்கள் கிடையாது. நாம் இன்றைக்கு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அந்த கிமு, கிபி வரலாறு இதெல்லாம் எதுவுமே இருக்காது. அதனால தான் இது வந்து முதற் பொருள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மட்டும் பொருந்தக்கூடியது, இந்தியாவுக்கு மட்டும் பொருந்தக்கூடியது கிடையாது. அப்படி தமிழர்களை சிந்திக்கல. உலக நாடுகளுடைய வரலாற்றையெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா அதெல்லாமே நிலத்தின் அடிப்படையில் அமைந்த வரலாறாக தான் இருக்கு. இந்த உலகமே பார்த்தீங்கன்னா முப்பொருள் கொண்டு தான் இயங்குதுன்னு சொல்றாங்க. டைம், ஸ்பேஸ் அண்ட் ஆக்ஷன், இந்த மூன்றையும் தான் வந்து நம்முடைய தமிழர்கள் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருளாக குறிப்பிட்டிருக்காங்கன்ற சாவே சுப்பிரமணியம் அவர்கள் வந்து ஆய்வுரையில் குறிப்பிட்டிருக்காரு. சரி, இந்த குறிஞ்சி, முல்லை, மருத, நெய்தல், பாலைன்னு சொன்ன இல்லையா, இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடல் கொண்ட மேகமானது மலையில அருவியாகுது, காட்டுல ஓடையாகுது, சமவெளி பகுதியில் ஆறாக பாயுது, கடல்ல போய் கலக்குது. இந்த இயற்கை செயல்பாடுகள் தான் தமிழருடைய நில பாகுபாட்டிற்கு அடிப்படையான ஒன்றாக அமைந்திருக்கின்றதை நம்ம பார்க்குறோம்.
இப்போ அடிப்படை சூழலியல்ல பார்த்தீங்கன்னா மலை, காடு, வயல், கடலோரம் இந்த 4 விதமான நிலங்கள் உலகம் அறிந்தது. இந்த நானிலம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடக்கூடிய இந்த திணை கோட்பாடு, வாழ்வியல் பண்பாடு இதெல்லாம் வந்து உருவாகிறதுக்கே அடிப்படையானது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த நானிலம் தான்.
நாம் பார்த்து கொண்டிருப்பாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த 4 நிலங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய தொடர்புகள், அதாவது தாவரங்கள், விலங்குகள், பறவைகள், மனிதர்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்ந்து ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதாக இருக்கிறதுக்கு பேர் தான் சூழல் தொகுப்பு, எக்கோசிஸ்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம். தமிழர் வகுத்த அந்த 4 வகை நிலங்களை பார்த்தோம் அப்படின்னா மாயோன் மேய காடுரை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புணல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும் அப்படின்றாங்க. அதுக்கடுத்தது முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல் என சொல்லிய முறையால் சொல்லவும் படுமே அப்படின்னு தொல்காப்பியர் பொருளதிகாரத்துல அகத்திணையில 5வது நூற்பால சொல்லியிருக்கார். ஏற்கனவே நம்ம பார்த்த சூழல் தொகுப்பு என்பதை தொல்காப்பியர் இப்படி சொல்றார். காடுரை உலகம், மைவரை உலகம், தீம்புணல் உலகம், பெருமணல் உலகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த நிலங்களை எப்படி நம்ம அடையாளப்படுத்துறது அப்படின்னு சிந்திச்ச நம்முடைய தமிழர்கள் பூ பெயர்களை இட்டு அழைக்க தொடங்கியிருக்காங்க. அதாவது மலைகள்ல சிறந்த பூ குறிஞ்சி, காடுகள்ல சிறந்த பூ முல்லை, வயல்வெளியில் சிறந்தது மருதம், கடலோரத்தில் சிறந்தது நெய்தல். இந்த 4 விதமான பூ பெயர்களையும் அந்த நிலத்திற்கு பெயர்களாக இட்டு வழங்கிய பெருமை தமிழரிடம் உண்டுன்றதை நம்ம பார்க்கிறோம். இந்த நானில அமைப்பு இப்படியே இருந்தால் பிரச்சனை இல்லை. இதுல ஒரு சில நிலங்கள்ல அந்த சூழல் சிதையும் போது வேறொரு நிலம் உருவாகுவதாக சிலப்பதிகாரம் குறிப்பிடுது. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நல்லியல்பு இழந்து நடுங்கு துயர் உறுத்து பாலை என்பதோர் படிமம் கொள்ளும் அப்படின்றார் சிலப்பதிகாரம் காடுகான் காதையில வரக்கூடிய இந்த அடிகளை உற்று நம்ம நோக்கணும்னா, முல்லை என்று சொல்லக்கூடிய காடும் குறிஞ்சி என்று சொல்லக்கூடிய மலையும் தன்னுடைய இயல்பிலிருந்து திரிகிறது, மாறுகிறது. அதாவது காடு அப்படின்னு சொல்றோம், ஆனா காடுகள்ல அந்த செழிப்பான மரங்கள், பசுமை, அந்த இயல்பெல்லாம் இல்லை, எல்லாமே மாறி போயிருக்கு, காஞ்சி போயிருக்கு. அதே மாதிரி குறிஞ்சின்னா மலை, மலையும் மலை சார்ந்த இடமும் நல்ல வளமான இடமாக அங்கேயே நிறைய மரங்கள், நிறைய விலங்குகள்லாம் இருக்கணும். ஆனா அங்க இருக்கக்கூடிய அந்த இயல்பெல்லாம் மாறி மரங்கள்லாம் வந்து காஞ்சு போயிருக்கு. இப்படி காஞ்சு போன காடு, மலை இதை தான் வந்து நம்முடைய பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடி வந்து பாலை அப்படின்னு சொல்லிட்டு சுட்டியிருக்காங்க. இதனை தொல்காப்பியர் பார்த்தீங்கன்னா நடுவன் திணை அப்படின்னு குறிப்பிடுறாரு. நடுவன் ஐந்திணை நடுவனதொழிய படுதிரை வையம் பார்ப்பிய பண்பே அப்படின்னு சொல்லி சொல்றார் தொல்காப்பியம் பொருளதிகாரம் அகத்திணை இரண்டாவது நூற்பால. சரி, இந்த பிரிப்பு முறை என்றது நமக்கு மட்டும் உரியதா, தமிழர்களுக்கு மட்டும் உரியதா அப்படின்னா அப்படி கிடையாது. இதனை வையம் அப்படின்ற சொல்லால் குறிப்பிடுறார், படுதிரை வையம்ட்டு. ஏன் அப்படின்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த நாடாக இருந்தாலும் சரி அங்கேயும் இந்த நிலப்பரப்புகள் பொருந்தும். அந்த வகையில் தொல்காப்பியர் பன்னெடுங்காலத்துக்கு முன்னாடியே ஐந்திணை பாகுபாடு அப்படின்றத உலகளாவிய அளவில் சிந்திச்சு எழுதியிருக்காருன்னா அப்போ தமிழருடைய அறிவியல் சிந்தனை, இந்த உலகியல் சார்ந்த சிந்தனை, சூழல் சார்ந்த சிந்தனை எந்த அளவுக்கு இருந்திருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக திணை சார்ந்த கருப்பொருள்கள் சூழலியல் பற்றி பார்க்கலாம். நம்முடைய நிலத்தை ஐந்தாக நம்முடைய தமிழர்கள் பிரிச்சிருக்காங்கிறத பார்த்தோம். அந்த 5 தொகுதிகளையும் அதில் இருக்கக்கூடிய முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் இது எல்லாத்தையும் சேர்த்து தான் வந்து இன்றைக்கு பண்பாட்டு சூழலியல் என்கிற சொல்லால் குறிக்கிறாங்க. Cultural ecology. இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த சூழலியலாளர்கள் உயிரினத்துடைய அந்த வளம், பயோடைவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த உயிரியல் வளம், அதனுடைய சிறப்புகள், இது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப நுணுக்கமாக இன்றைக்கு ஆய்வு பண்ணிட்டு வராங்க. ஆனால் சங்க காலத்துக்கு முன்பு வாழ்ந்த தமிழர்கள் இலக்கண இலக்கியங்களில் குறிப்பாக தொல்காப்பியர் இதெல்லாம் வந்து அழகாக பிரித்து அன்றைக்கே எழுதி வச்சிருக்காங்கன்னா இது எவ்வளவு வியப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ மலையும் மலை சார்ந்த இடத்தையும் குறிஞ்சி சூழல் தொகுப்பு, காடும் காடு சார்ந்த நிலப்பரப்பை முல்லை சூழல் தொகுப்பு, வயலும் வயல் சார்ந்த அந்த இடத்தை மருத சூழல் தொகுப்பு, கடலோரம் பெருமணல் நிலத்தை நெய்தல் சூழல் தொகுப்பு, முல்லையும் குறிஞ்சியும் அந்த முறையில் திரிந்திருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பை பாலை சூழல் தொகுப்பு அப்படின்னு நம்ம அழகா தொல்காப்பியருடைய அந்த அடியொற்றி நம்ம பிரித்து இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு புரிகிற மாதிரி சொல்லலாம். இதுல ஒவ்வொரு திணைக்கும் 14 விதமான கருப்பொருட்களை வகைப்படுத்தி கொடுத்திருக்காரு. இது வந்து எதை சொல்லுதுன்னா பண்டைய தமிழருடைய சூழல் பற்றிய ஒரு புரிதலை, ஒரு எளிமையான புரிதலை ஏற்படுத்துவதற்கு இது பயன்படுகிறது. இந்த 14 விதமான கருப்பொருட்கள்ல பறவைகள், விலங்குகள், நீர், பூ, மரம், உணவு, தொழில் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஏழையும் எடுத்து பார்த்தோம்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த நிகழ்காலத்திலும் நிலம் சார்ந்த அந்த சூழலியல் காரணியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். சரி, அடுத்ததாக இவற்றையெல்லாம் அறிந்து கொண்ட மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில கிடைச்ச அந்த அனுபவ அறிவை வச்சுக்கிட்டு என்ன மாதிரி சூழலியல் விழுமியங்களை கொண்டிருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த விழுமியம்ன்றதுக்கான அந்த சொல்லுக்கான பொருளை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். மக்கள் ஒன்றாக கூடி வாழக்கூடிய இடத்துல பன்னெடுங்காலமாக பின்பற்றி வரக்கூடிய சிலவற்றை தான் வந்து விழுமியங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி என்ன மாதிரி விழுமியங்களை பண்டைய காலத்திலிருந்து தமிழர்கள் பின்பற்றி வராங்கன்னா, இப்போ நீர்நிலைகள்னு சொல்லப்படக்கூடிய ஆறு, சுனை, குளம், கடல் இதெல்லாம் வந்து கடவுள் வசிக்கக்கூடிய இடம், கடவுளின் உறைவிடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சங்க இலக்கியங்களில் வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா துறையவன் அனங்கம் யாமுற்ற நோயே அப்படின்னு ஐங்குறு நூறுலையும், அருந்திர கடவுள் அல்லன் பெருந்துறைன்னு ஐங்குறு நூறுலையும் பதிவு பண்ணியிருக்காங்க. இங்கெல்லாம் வந்து இந்த நீர்நிலைகள்லாம் வந்து தெய்வங்கள் உறைந்திருக்கிறது அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் கடலையும் தெய்வமாக பார்த்த காலம் நம்முடைய பழந்தமிழருடைய காலம் இன்றைக்கு வரைக்கும் கூட.
அதை எப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னா, அணங்குடை முன்னீர் அப்படின்ட்டு அகநானூறுல குறிப்பிட்டிருக்காங்க. பெருந்துறை பரப்பின் அமர்ந்து உரை அணங்கோ அப்படின்னு நற்றிணையில குறிப்பிட்டிருக்காங்க. கடல்கெழு செல்வி அப்படின்னு சொல்லிட்டு அகநானூர்லையும் குறிப்பிட்டிருக்காங்க. இப்படி நீர்நிலைகள்லாம் தெய்வமாக பார்த்த நம்முடைய தமிழர்கள் அதை கொண்டு நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து மக்கள் வந்து பொய் சொன்னா, சொன்ன சொல் தவறுனா இயற்கை வந்து மாறிடும், மழை பெய்யாது, மழை பெய்யலாம் இங்கே இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வற்றி போகும், அப்படி தண்ணியெல்லாம் வற்றி போச்சுன்னா இந்த உலகமே அழிஞ்சு போயிடும், அதனால நாம் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தண்ணீரை கடவுளாக்கிட்டு தண்ணீர் எல்லாத்துக்கும் அடிப்படைன்றதை புரிய வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம பொய் சொல்லக்கூடாது, பொய் சொன்னால் தண்ணி வத்திரும் அப்படின்ற மாதிரி மிக எளிமையாக சில அறங்களை வந்து நம்முடைய தமிழர்கள் உருவாக்கி பின்பற்றி வந்திருக்காங்கன்றதை நம்ம இது மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காடு வழிபாடு, மர வழிபாடு, குன்று வழிபாடு, நீர்நிலை வழிபாடு, மழை வழிபாடு, பாம்பு வழிபாடு, இந்த மாதிரி இலக்கியங்களில் பல வழிபாட்டு முறைகளை சங்ககால தமிழர்கள் வழிபாட்டு விழிமைகளாகவும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்றைக்கு வரைக்கும் இதெல்லாம் நம்முடைய தமிழர்கள் பின்பற்றி வராங்க உலக அளவில். சரி, இவ்வளவு அறங்களை கற்றுக்கொண்ட தமிழர்கள் இதெல்லாம் எதுக்காக வந்து அதிகமாக பயன்படுத்தினான்னா இந்த இயற்கை சூழலை பாதுகாப்பதற்காக அப்படின்றத பார்க்குறோம். இயற்கை சூழலை பாதுகாக்கிறது அப்படின்னா அப்புறம் ஏன் காட்டெல்லாம் அழிச்சாங்கன்ட்டு எதிர்த்தரப்புல இருந்து ஒரு கேள்வி நம்ம நோக்கி வரலாம். அதற்கான பதில் என்ன தெரியுமா? பழந்தமிழ் இலக்கியங்கள் அடிப்படையில் நம்ம எடுத்து பார்த்தோம்னா காடு கொன்று நாடாக்குனாங்க அப்படின்றாங்க. அப்ப காட்டை அழிச்சிட்டாங்க தானன்ட்டு. இன்றைக்கு நாம் காடுகளை அழிக்கிறது வேற, பழங்காலத்தில் தமிழர்கள் காடுகளை அழித்தது வேற. இன்றைக்கு அழிக்கிறதுனா மொத்தமாக காலி பண்ணிடுது, அன்றைக்கு அழிக்கிறதுனா சில இடங்களை மட்டும் சீர் பண்ணி அந்த இடத்தை வந்து நிலமாக மாற்றுறாங்க. அதான் மருத நிலம்னு சொல்லி சொல்றோம். ஆனா அதற்கு பதிலாக நிறைய குளங்களை வெட்டுனாங்க, தண்ணீரை சேகரிச்சாங்க. இன்றைக்கு நமக்கு தண்ணீர் சேகரிப்பு இருக்கான்னா இல்லை. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னா இல்லை. அதே மாதிரி குடிநீர் சேகரிப்பை வீட்டுக்கு வீடு பண்ணுங்க, குடிநீர் தொட்டி கட்டுங்கன்னா கட்டல. அப்போ குளங்களும் இல்லை, ஆறுகளையும் நம்ம கெடுத்துட்டோம். இருக்கக்கூடிய நீர்நிலை எல்லாமே வந்து அழிஞ்சிட்டு வருது. இன்றைக்கு தண்ணீர் பற்றாக்குறையால் நம்முடைய உலகமே வந்து அவஸ்தைப்படுது. ஆனால் நம்முடைய தமிழர்கள் மரங்களை வெட்டினாங்க, அதே சமயத்தில் குளங்களை வெட்டி நீரை சேகரித்து வச்சாங்க. அதை சுற்றியும் வந்து மரங்களை நட்டாங்க. அதே மாதிரி குளங்களை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செப்பம் செய்து அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை காடுகளாக மாற்றினார்கள். அதனால காடுகளை முழுமையாக அவங்க அழிக்கல, ஒரு இடத்தை பயன்படுத்திக்கிட்டு மிச்சம் தரிசாக இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் சரி பண்ணி அந்த இடத்துல வயல்வெளிகளை உருவாக்கி அந்த இடத்தையும் பசுமையாக்கி இயற்கையை காப்பாற்றினார்கள். நம்முடைய 18 கீழ்கணக்கில் உள்ள ஒன்றான சிறுபஞ்ச மூலத்தை எடுத்து பார்த்தோம்னா 5 விதமான அறங்களை செய்யறவங்க சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க நம்முடைய தமிழர்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, குளங்களை வெட்டுறது, அதை சுற்றி மரங்களை நடுறது, குளத்திற்கு நீர் போக்குவரத்துக்கான கால்வாய்களை அமைக்கிறது, தரிசு நிலங்களை செப்பம் செய்து அது உழக்கூடிய வயல்களாக மாற்றுறது, அதே மாதிரி கிணறு தோன்றுறது. இந்த ஐந்தையும் செய்வோர் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்றாங்க. இந்த ஐந்தையும் உற்று கவனிச்சிங்கன்னா இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கை சூழல்ல மிக மிக முக்கியமானது அப்படின்றத கருதி இருக்காங்க. இதை மக்கள் பின்பற்ற வேண்டும், இதை ஒரு அறமா எடுத்துட்டு செய்யணுன்றதுக்காக தான் சூழலியல் பாதுகாப்பு நோக்கில் நம்முடைய தமிழர்கள் இதை இலக்கியங்களையும் பதிவு பண்ணி வச்சிருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக நம்ம பல இயற்கை பேரழிவுகளை நம்ம பார்த்துருக்கோம். அதில் மிக மிக முக்கியமானது ஆழி பேரலை என்று சொல்லக்கூடிய சுனாமி. இது இன்னைக்கு நேற்று வரல, பன்னெடுங்காலமாகவே இந்த மாதிரி நிறைய சுனாமிகள் வந்துட்டே இருக்கு. இப்போ நீங்கள் நம்ம சுனாமி பார்த்தோன்னா இது உலகத்தையே அழிச்சிருச்சு, பல நாடுகளை அழிச்சிருச்சு, பல மக்களை வந்து இன்னல் படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அன்றைக்கு அதை எப்படி பார்த்துருக்காங்கன்னா, என்னதான் வந்து தண்ணீர் வந்து அழித்தாலும் கூட நீரின்றி அமையாது உலகு என்று வள்ளுவர் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு 18 கீழ்கணக்கு நூல்கள். அதாவது சங்க காலத்துலேருந்து இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. சங்கமே வந்து அழிஞ்சு போச்சுன்னு பார்க்குறோம் ஆழி பேரலையால். அப்படி இருந்தாலும் கூட அதற்கு பின்னால் வந்த தமிழர்கள் கூட அப்பயும் தண்ணீரை வந்து இது மோசமானதுன்னு விளக்கல, தண்ணீர் தான் உலகத்துக்கான அடிப்படை என்று அந்த நீர் வளம் சார்ந்த இயற்கை சார்ந்த அறிவை பெருக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனால இயற்கையினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறதா தண்ணீர், அது பஞ்சபூதங்களில் ஒன்று, அதை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றதுனால தான் வள்ளுவர் இதை எழுதி வச்சிருக்காரு. அடுத்ததாக திணை சார்ந்த உணவும் சூழலியலும் பற்றி பார்க்கலாம். இப்போது நம்முடைய திணை சார்ந்த சூழலியல்ல நம்முடைய மக்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது அகம்புறம் என்று சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியதே பார்த்தீங்கன்னா நிலத்தை அடிப்படையாக வச்சுதான். அதே போல் இந்த கருப்பொருள் தொகுப்பில் தெய்வத்துக்கு அடுத்து நம்முடைய தமிழர்கள் எதை வச்சிருக்காங்க அப்படின்னா உணவை வச்சிருக்காங்க. அதுவும் எப்படிப்பட்ட உணவுன்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த நிலத்தில் விளையக்கூடிய தாவரங்கள், அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய விலங்குகள், இதை அடிப்படையாக வச்சு தான் அவங்களுடைய உணவு முறையை வந்து இருந்திருக்கு. இப்போது கடலோரத்தில் இருக்கவங்க வந்து மீன் சாப்பிட்றதும், மலையில் வாழக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா வேட்டையாடி விலங்கின இறைச்சியை சாப்பிட்றதும் இந்த மாதிரிலாம் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அங்கே விளையக்கூடிய தானியங்களை, கிழங்குகளை, பழங்களை அதெல்லாம் வந்து சாப்பிட்டு தான் அந்த காலத்தில் வந்து வாழ்ந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஆற்றுப்படை நூல்களில் கூட பார்த்தீங்கன்னா அந்த 5 நிலங்களுடைய இயல்பு, மக்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகாக வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. பழங்கால தமிழர்கள் வந்து உணவை சாப்பிட்றது மட்டும் இல்லாமல், அதாவது ஒரு இடத்துல இருந்து வாங்கி சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் அவங்களே வந்து பயிர் பண்ணியிருக்காங்க. வரகு, திணை, சாமை, கேழ்வரகு இந்த மாதிரி சிறுதானியங்களை பயிரிட்டு அவர்களே வந்து உழவர்களாக மாறி இருக்கிறார்கள். தங்களுக்கு தேவையான உணவுகளை தாங்களே தயாரித்து தண்ணீர் பெறக்கூடிய ஒரு நிலை அன்றைக்கு இருந்திருக்கு. இன்னைக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வெங்காயம் வாங்குறது, வெள்ளைப்பூண்டு வாங்குறதெல்லாம் காலம் மாறி போச்சு. ஆனால் அப்படியெல்லாம் உலகம் கிடையாது. உலகத்துக்கே வந்து உணவுப் பொருளை ஏற்றுமதி பண்ணதே இந்தியா தான், குறிப்பாக தமிழகம் தான். ஆனால் இன்றைக்கு காலம் மாறி போச்சு. காரணம் என்னன்னா அந்த இயற்கை நம்மை பாதுகாத்த இயற்கை, நம்மை வாழ வைத்த இயற்கையை நாம கைவிட்டுட்டோம் அப்படின்றது தான். ஆனால் இப்போ என்ன சொல்கிறோம், இயற்கை வேளாண்மைக்கு திரும்புன்றோம். எப்படி திரும்புறது? இன்றைக்கு என்ன பண்ணுறாங்க, செக்கு எண்ணெய்ன்னு சொல்லிட்டு ஒரு செக்கு எட்டு வந்து அமைதியாக ஒரு இடத்துல கடையில் வச்சுட்டு பக்கத்தில் வந்து செக்கு எண்ணெய்ன்னு சொல்லி கலப்பட எண்ணெய்களை வித்துட்டு இருக்காங்க. இணையதளம் மூலமாக எண்ணெய்களை வித்துட்டு இருக்காங்க, உணவுப் பொருட்களை வித்துட்டு இருக்காங்க. இயற்கை முறையில் விளைஞ்ச கீரைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அன்றைக்கு இருந்த சிறுகீரை, அரைக்கீரையினுடைய அளவு எவ்வளோ இருந்துன்றது பழங்காலத்து மனிதர்கள், அதே மாதிரி அதுக்கு அடுத்தடுத்து வந்த பழைய தலைமுறைக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை தான். ஆனால் இன்றைக்கு என்ன பண்ணுறாங்க, அதையே உரம் போட்டு விளைய வச்சதே வந்து இயற்கையாக உருவாக்கப்படுதுன்னு சொல்லி மனிதர்கிட்ட வித்துட்டு இருக்காங்க. அதனால் மனுஷனை மனுஷன் சாப்பிட்றான்டா தம்பி பயலே என்கிற அந்த வரிதான் ஞாபகம் வருது. மனிதர்களை அழிப்பதற்கு வேறு விலங்குகள்லாம் யாரும் வரவே வேணாம், மனிதனே ஒரு சிறந்த விலங்காக இருக்கிறான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். உணவுக்கு அடுத்து மனிதர்கள் வாழக்கூடிய அந்த குடியிருப்புகளை எப்படி வந்து மனிதன் உருவாக்கி கொண்டான், அதுக்கும் சூழலியலுக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லி எடுத்து பார்த்தோம்னா, குறிஞ்சி நில மக்கள்லாம் அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, குடில்களை அமைச்சு வாழ்ந்திருக்காங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய இடம், சூழல் இதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டுதான் மனிதன் பன்னெடுங்காலமாக பார்த்த அறிவை வச்சுக்கிட்டு தான் குடியிருப்புகளை உருவாக்கியிருக்கான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மலைப்பகுதிகளில் அவங்க அமைச்ச அந்த குடியிருப்புகளில் பார்த்தீங்கன்னா அணிலும் எலியும் உள் நுழையாதபடி ஈந்தின் இலைகளை கொண்ட கூரைகள் வேயப்பட்டிருந்தன அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாணாற்று படையில் ஒரு பதிவு இருக்குது. அதாவது காண்பதற்கு இது எப்படி இருக்குன்னா, முள்ளம்பன்றியினுடைய முதுகை போன்ற புறத்தை உடையதாக அந்த குடியிருப்பு அமைந்திருந்தது. நெளிந்து நெளிந்து அழகிய தோற்றத்தில் வேயப்பட்ட கூரைகள் ஆற்றில் நெளிந்து படுத்திருக்கும் நுண்மணல் போன்ற தோற்றத்தில் இருந்ததுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான ஓமையோடு அந்த பெரும்பாணாற்று படையில் வரக்கூடிய பாடல் அமைஞ்சிருக்கு. அதனால என்ன இருக்கோ அதை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல எப்படி கட்டினா சரியா இருக்குமோ அப்படிப்பட்ட வீடுகளை கட்டிட்டு தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்கன்ற அந்த சூழலியல் சார்ந்த அறிவை தமிழர்கள் பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. கடைசியாக இந்த சூழலியலை போற்றக்கூடிய இனமாக தமிழினம் எப்படி இருந்திருக்குன்றதை பார்த்து நம்ம முடிச்சுக்கலாம். அதாவது சங்க காலத்துல பார்த்தோன்னா மரங்களை தெய்வமாக வழிபட்டிருக்காங்க. அதே மாதிரி மரங்களை வந்து உறவுகளாக பார்த்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா, புன்னை மரத்தை என்னுடைய சகோதரி என்று தாய் கூறியுள்ளதால் அதனுடைய அடியில் நின்று தலைவனோடு பேசுவதற்கு நாணமாக இருக்கிறது என்று நற்றிணையில ஒரு பாடலை நம்ம பார்க்குறோம். அதனால ஒரு மரம் கூட வந்து சகோதரி அப்படின்னு நம்ம சொல்லி வளர்த்துருக்காங்க அந்த காலத்து தலைமுறை. அதற்கான பதிவு தான் நம்ம பார்க்குறோம். அது போலவே வந்து திணைமாலை 150 அப்படின்ற இலக்கியத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு தலைவி, உடன்போக்கு சென்ற தலைவி, அவ வந்து ஓடி போயிட்டா. இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அப்படிப்பட்ட அந்த தலைவியை தேடி ஒரு செவிலித்தாய், அதாவது வளர்ப்பு தாய் அலைந்து கொண்டிருக்கிறாள். அந்த காலத்தில் இருந்தாங்க. அப்படி தேடி போகும்போது வழியில ஒரு வேங்கை மரம் இருக்கு. அது ஒரு மரம் இன்றைக்கு நம்ம காலத்துல. ஆனா ஒரு காலத்துல அதையும் வந்து ஒரு உயிருள்ள ஜீவனாக கருதி இருக்காங்க. தொல்காப்பியருடைய கூற்றுப்படி அதுக்கு ஓரறிவு உயிர் அப்படின்னு சொல்றோம். அந்த ஒரு மரத்திற்கு உயிர் இருப்பதாக நினைத்து கொண்டு அந்த செவிலித்தாய் சொல்றா, நீயும் ஒரு தாய் தான், குலைகளை ஈன்றெடுக்கிறாய், என்னுடைய நிலையை அறிந்து கொண்டு மனம் நெகிழ்ந்து மொழி இல்லையாயினும் உன்னுடைய முள் எயிற்றால் அவள் சென்ற வழியை காட்டு அப்படின்ட்டு அந்த மரத்துக்கிட்ட செவிலித்தாய் கேட்டதாக பாடலை எழுதியிருக்கிறார் கவிஞர். மரமே, நீயும் ஒரு தாய் தான், நீயும் பிள்ளைகளை பெற்றெடுத்திருக்கிறாய், அதனால உங்கள்கிட்ட கேட்குறேன், ஒரு தாயுடைய கஷ்டம் ஒரு தாய்க்கு தானே தெரியும், அதனால என்னுடைய பொண்ணு வந்து ஓடி போயிட்டா, அவள் போன வழி உனக்கு தெரிஞ்சதுன்னா உன்னால் பேச முடியாது, ஆனால் சொல்லக்கூடிய முறையில் அதை எங்களுக்கு வழிகாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலில் எழுதியிருக்கதா பார்க்குறோம். இதன் மூலமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் தன்னுடைய உறவாக பார்த்த இனமாக தமிழினத்தை நம்ம பார்க்குறோம். இது ஒரு மிகச்சிறந்த உயர் நெறி அப்படின்றத நம்ம இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பாம்புனாவே படையும் நடுங்குன்னுவாங்க இல்லையா, அந்த பாம்பு கடிச்சு நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. ஆனாலும் கூட மற்றவரை கடித்து துன்பம் தரக்கூடிய அந்த பாம்பு கூட பார்த்தீங்கன்னா சான்றோர் இருக்கக்கூடிய அவையில் புகுந்தால் அது யாரையுமே கொல்றதில்லை அப்படின்னு வந்து ஒரு செய்தியை பழமொழி 400 மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். சான்றோர் அவைப்படின் சாவாது பாம்பு அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா உயிர்களை கொன்று விட்டாலே இந்த உலகத்தை ஒரு நல்ல உலகமாக மாற்றிவிட முடியும் அப்படின்ற சிந்தனையெல்லாம் வந்து அன்றைக்கு தமிழர்கிட்ட கிடையாது. அவங்களுக்கு தெரியும், இங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை பாதுகாத்தால் மட்டும்தான் நாமும் நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் வந்து மரங்களை அவ்வளவாக வெட்டுவதை குறைத்து கொண்டார்கள். ஏன்னா அந்த மரங்களை வெட்டினாலும் அதுக்கும் புண்ணாகும் அப்படின்லாம் சிந்திச்ச இனம் நம்முடைய இனம். தாவர இனத்தை காக்க வேண்டும் அப்படின்றதுக்காக அதற்கு பின்னாடி என்ன பண்ணாங்க, மரங்களை வெட்டுறதை நிறுத்திட்டு நிறைய மரம் செடி கொடிகளை வச்சு வளர்க்கக்கூடிய அந்த சூழலை உருவாக்குனாங்க. அதனுடைய விளைவுதான் காடு திருத்தி கழனியாக்குதல். பல இடங்கள்ல இன்றைக்கு தென்னை மரங்களா இருக்கு, மாமரங்களா இருக்கு, பலா மரங்களா இருக்குன்னா அவ்வளோ வச்சு வளர்த்துருக்காங்க. திணைமாலை 150 அப்படின்ற இலக்கியத்துல ஒரு செய்தி நம்ம பார்க்குறோம், படிக்கிறோம். உண்மையிலே வந்து வியப்பான ஒரு செய்தி. பயனுள்ள மரம் செடி கொடிகளை வெட்டுவோரின் தங்கைக்கு எப்படி பிறரது துன்பத்தை உணர்ந்து கொள்ளும் இரக்க குணம் இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி அங்க வைக்கிறார். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்குமே வந்து இங்க இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகளை பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணம் வேண்டும். இதுல நீ மட்டும் தெரிஞ்சுக்க, நீ மட்டும் கத்துக்க, நீ மட்டும் செய்யலாம் கிடையாது. எல்லோருக்குமே தெரியணுன்றத மரம் செடி கொடிகளுக்கும் உயிர் இருக்கு, அதையும் பாதுகாக்கணும்ன்ற எண்ணத்தை அன்னைக்கு உருவாக்கியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு காலத்துல வந்து சின்ன செடியா இருந்திருக்கும், பின்னால் அதுதான் வளர்ந்து வந்து யானை பிணிக்கும் மரமாக பயன்படும்ட்டு நாலடியார்ல ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். இப்படி நம்முடைய தமிழர்கள் இந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு தங்களுடைய அந்த அனைத்து அறிவையும் பயன்படுத்தி கண்டுபிடித்த அந்த கருத்தியலை, அந்த சூழலியல் சார்ந்த விழுமியங்களை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தி இருக்காங்க. அதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு இந்தியாவில் நிறைய காடுகளும் மரங்களும் செடி கொடிகளும் பல்வேறு விதமான உயிர் சூழல்களும் இருந்துகிட்டு இருக்கு. நீங்கள் உலகத்தை எடுத்து பார்த்தோம்னா அதிகபட்சமான உயிரினங்கள் வாழக்கூடிய அது ஏற்ற சூழல் எங்கே இருக்குன்னா இந்தியாவில் தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா நம்முடைய தமிழர்கள், இந்தியர்கள் அதை பாதுகாத்து வச்சிருக்காங்க. அந்த தமிழர்களுக்கு அந்த ஆர்வம் இருந்தது, அந்த புரிதல் இருந்தது. இன்றைக்கும் கூட உலக அளவில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே வந்து அந்த சூழலியல் சார்ந்த அறிவை மீண்டுமாக மீண்டெடுத்துக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடியவங்க காடு வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய நிலங்கள் தரிசாக இருந்தால் கூட அந்த தரிசு நிலத்துல என்னெல்லாம் விளைய வைக்க முடியுமோ அதை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல மண்ணை கொண்டு வந்து அந்த விளையாத மண்ணில் போட்டு கலந்து அங்கே பயிர்களை விளைய வைத்து அதை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று, நிறைய பேர் கலப்படம் பண்ணி விற்கிறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் கூட ஒரு 5 பேர் நல்லவங்க தான், 5 பேர் கெட்டவங்க இருக்க தான் செய்வாங்க. அதை நம்ம மாற்ற முடியாது. மாற்றுறதுக்கான முயற்சிகளும் தமிழர்கள் அறங்களை கொண்டு இது போல் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. மாறும் என்று நம்புவோம். ஆனால் நல்லவர்கள் இன்றைக்கும் இயற்கை முறையிலான விவசாயத்தில் விளைந்த காய்கறிகளை, பழங்களை, கீரைகளை இணையதளம் மூலமாக விற்று கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நல்ல எண்ணெயை விற்றுக்கிட்டு இருக்காங்க. எது நல்லது எது கெட்டதுன்றதை எல்லாருக்கும் புரிய வச்சுட்டு இருக்காங்க. மிக குறைந்த விலையிலேயே நல்ல பொருட்களை கொடுக்குற காலமாக தற்காலம் வந்து மாறிட்டு வருதுன்றது நல்ல செய்தி. இதை தொடர்ந்து நாம் செய்து வந்தால் இனி வரக்கூடிய அடுத்தடுத்த தலைமுறை நல்ல தலைமுறையாக, அறம் சார்ந்து வாழக்கூடிய தலைமுறையாக மாறும் என்கிற நம்பிக்கையோடு இதை நான் முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban. இது போல இன்னும் நிறைய காணொலி நம்ம சேனலுக்கு பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.